என் அண்ணி அல்ல, எனக்கு அன்னை. அன்னையாகி விளங்கி வரக்கூடிய அந்த சீதா பிராட்டியை கொண்டு போய் கானகத்திலே விட்டு வாடா தம்பி என்று சொல்ல உங்களுக்கு எப்படி என்ன மனம் வந்தது அண்ணா? அண்ணா, நம் மாளிகைக்கு ஏற்ற மணிவிளக்கு அந்த சீதையம்மன், நம் இந்த சூரிய குலத்திற்கு ஏற்ற குலவிளக்கு அந்த சீதையம்மன், நம் நாட்டையே பிடித்திருக்கக்கூடிய ஸ்ரீதேவி அந்த சீதையம்மன். சீதையம்மன் கொண்டு போய் கானகத்தில் விட்டுவிடு என்று சொல்வதற்கு உங்களுக்கு மனம் வந்ததே. உங்கள் இதயம் என்ன கல்லா இல்லை இரும்பா சொல்லுங்கள்.
தம்பி, ஏகாலி சொன்னான் என்ற ஒரு வார்த்தைக்காக கட்டிய மனைவி என்று பாராமல் படிக்கு அன்னையாகப்பட்ட சீதா பிராட்டியை கொண்டு போய் காட்டில் விட்டு வாருங்கள் என்று சொல்றிய அண்ணா, உன்னுடைய மனதானது அதாவது கல்லா இரும்பா என்று கேட்கிறாய். இன்னைக்கு ஒரு வண்ணாடு வண்ணாத்தி நம்மை பார்த்து இந்த கேள்வி கேட்டாங்க. நாளை இது நான் ஆட்டிலே வாழக்கூடிய வேறு குலத்தில் இருக்கக்கூடிய நம்மளை பத்தி பேசுவாங்க. அது மட்டும் அல்லாமல் இதோ ராஜசபையில நம்மை முன்னே பார்த்து வணங்குகிறார்கள், முன்ன விட்டு பின்ன பேசுவாங்க. அதனாலே இந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இனிமேல் என்னால் விடைக்கு ஆளாக முடியாது. அதனாலே இறுதி முடிவாக சொல்கிறேன், உன்னுடைய அன்னியாகப்பட்ட அன்னையாகப்பட்ட சீதையை கொண்டு சென்று காட்டில் விட்டு விட்டுதான் வர வேண்டும் தம்பி.
ஆனால் இன்னொரு சந்தோஷமான ஒரு செய்தி இருக்குது. அந்த சந்தோஷமான செய்தியை அண்ணா எடுத்து சொன்னால் நிச்சயமாக அண்ணனுடைய மனமானது நிச்சயமாக மாறும்.
மாறும் மாறும்.
இப்பொழுதே சொல்லுகிறேன் அண்ணா, காட்டில் கொண்டு போய் விட சொல்லுகிறீர்களே அந்த சீதா பிராட்டியை, அப்பா அவர்கள் இப்பொழுது என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் தெரியுமா அண்ணா?
தம்பி. ஆ என்ன நிலைமை?
அண்ணா, அறுபது கர்ப்பிணியா அண்ணா? அண்ணா, அருகிலே சீதையம்மா எந்த அண்ணா?
ஆமா சாமி, அப்படி
அண்ணா,
தம்பி.
ஆறு மாத கர்ப்பிணியாக இருக்கிறான் நம் சீதையம்மன். அண்ணா, ஆறு மாத கர்ப்பிணியா அண்ணா மனமிறக்கம் கொள்ளுங்கள் அண்ணா. என் தாய் அருகிலே சீதையம்மா எந்த அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு பாவம் அறியாத சீதா பிராட்டி கொண்டு போய் கானகத்தில் விடதா தம்பி என்று சொன்னீர்களே, அந்த சீதையம்மன் இப்பொழுது ஆறு மாதம் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறார்கள் அண்ணா. கர்ப்பிணி பெண்ணாக அவர்கள் ஓர் உயிர் அல்ல, ஈர் உயிராக இருக்கிறார்கள் அண்ணா. நமக்கு இறந்து போன நம்முடைய தந்தை தசரத சக்கரவர்த்தியே மீண்டும் நம் தாய் சீதா பிராட்டியினுடைய வயிற்றிலே பிள்ளையாக வந்து நம் தந்தை பிறப்பார். இங்கே இந்த அயோத்தி மாநகரத்தில் தொட்டில் கட்டி ஆறாரோ ஆறோ என்று தாலாட்டுகளை பாடி இந்த அயோத்தி மாநகரமே கோலாகலமாக கொண்டாடக்கூடிய கோமேதக வள்ளியண்ணா நம் தாய் சீதை. இதற்காகவாவது அன்னவர் செய்த தவறை மறந்து மன்னித்து எப்படி ஆகிலும் கானகத்திற்கு கொண்டு போய் என்ற முடிவை நீங்கள் தான் மாற்ற வேண்டும் அண்ணா.
தம்பி, ஆறு மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள் அண்ணியால், அதனாலே கானகத்தில் சென்று விட வேண்டாம் விட வேண்டாம் என்பதற்காக சொல்கிறாய்.
ஆமாம் அண்ணா, கர்ப்பிணி பெண்ணை கொண்டு போய் கானகத்தில் ஒரு பொழுது ஒரு காலம் நான் விடமாட்டேன். என் உயிரை கொடு என்று இக்கணம் சொன்னால் என் தலையை தனியாக அறுத்து உங்கள் தாழ் பாதத்தில் நான் வைப்பேன்.
அப்படியா
இந்த காரியத்தை மட்டும் என்னால் செய்ய முடியாது
தம்பி? இதோ கல்லான என் நெஞ்சமானது கரைய மறுக்கிறது.
அண்ணா. சரி,
என்ன சொன்னாய்?
என்னால் முடியாது அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
அப்படியா? புறப்படு போகலாம்.
அரண்மனையிலே பேசிக் கொண்டது என்னை ராஜசபைக்கு அண்ணா அழைத்து வந்து விட்டாரே
ஆமா தம்பி,
அண்ணா.
உடைகிரி அயோத்தி மாநகரத்தினுடைய அரண்மனை ராஜசபை சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். நான் யார்?
இப்பொழுது நீங்கள் அயோத்தி மாநகரத்திற்கு அரசன்.
அரசன்.
நான் தளபதி.
தளபதி. அதாவது அரசன் சொல்கின்ற வார்த்தையை, அதாவது தலை அசைக்காமல் படிக்கு அரசன் சொல்கின்ற வார்த்தையை கேட்பதுதான் ஒரு தளபதிக்கு வேலை.
ஆமாம் அண்ணா.
அதனாலே உன்னுடைய அன்னையாகப்பட்ட சீதா பிராட்டியை கொண்டு போய் காட்டில் விட்டு விட்டு வா. போ.
ஐயோ நான் என்ன செய்வேன்?